அனைவருக்கும் வணக்கம். இது பாத் மிஷின் பார்த்தீங்கன்னா கிங் பார்க்கு ஐம்பத்தெட்டு சிசி. கஸ்டமர் வந்து இது நம்மக்கிட்ட எடுத்தது தான். திண்டுக்கல்லில் எடுத்தாப்புல, ஒரு பேர் சரியாக ஞாபகம் இல்லை. எடுக்கும்போதே என்ன சொன்னோம்னா, நீங்கள் மிஷின் எடுங்க, ரெண்டு மாதம் வாரண்டி இருக்குதுன்னு சொல்லி தான் அனுப்பினோம். ஏன்னா கம்பெனி சைட்லேருந்து வாரண்டி இல்லை, நம்மக்கிட்ட மட்டும்தான் வாரண்டி சொல்லி அனுப்பியிருந்தோம். அதனால் வெறும் தைரியமாக போட்டு அறுத்து இருக்கார். கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இது வந்து ஃப்ளை வீலு, இது உள்ளே வந்து ஒரு பின் ஒன்று இருக்கும், காற்று பின்னுன்னு சொல்லுவாங்க. அந்த பின்னை வந்து இதில் உட்காரணும். உட்கார்ந்தா தான் நல்லா இருக்கும். மிஷின் ஸ்டார்ட் ஆகும். முதல்ல இது ஸ்டார்ட் ஆகலை, அதனால் இந்த ஃப்ளை வீல் மாற்றிருக்கு. உள்ளே அந்த கிராங்க் ஷாஃப்ட்டு, இந்த கிராங்க் ஷாஃப்ட்டு மாற்றி கிராங்க் ஷாஃப்ட்டில் குழி தெரியுது பார்த்தீங்களா? இவர் கொஞ்சம் அமுத்தி எடுத்துட்டார், அதனால் மிஷின் போயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரீயாக தான் மாற்றி கொடுத்துருக்கோம். ஒரு ரூபா காசு கூட வாங்காமல் இதை நம்ம ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருக்கோம். எப்படின்னா, நம்ம வாரண்டி சொல்லியாச்சு. ஏன்னா இது கம்பெனி சைட்லேருந்து வாரண்டி இல்லை, நம்ம சைட்லேருந்து வாரண்டி. நம்ம சொல்கிற மாதிரி ஓட்டியிருந்தோம்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. இவர் கொஞ்சம் இதாக ஓட்டிட்டார், அதனால் வந்துருச்சு. இப்போ வந்து இதில் ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் அவர் ஃப்ரீயாக தான் மாட்டி நம்ம அனுப்ப போகிறோம். இதில் என்னென்னா, கொரியர் டெலிவரி சார்ஜ் மட்டும் அவர் அனுப்பிடுவார். மற்றபடி நம்ம எதுவும் அனுப்ப தே எந்த ஒரு எக்ஸ்ட்ரா காசோ, நம்ம மாட்டினதுக்கு உண்டான ஸ்பே இதோ கூலியோ எதுவுமே வாங்குறது கிடையாது. லேபர் சார்ஜ் எதுவுமே இல்லை. நம்ம அனுப்புறதுக்கு உண்டான இது மட்டும்தான். டெலிவரி சார்ஜ் மட்டும் அவங்க பே பண்ணால் போதும். மிஷின் இந்த மாதிரி நம்மகிட்ட வாங்குற மிஷின் எல்லா மிஷினுக்குமே ரெண்டு மாதம் வாரண்டி இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு ரெண்டு மாதத்துல ஏதோ ஒரு பிரச்சனைனா எனக்கு கொரியர் மட்டும் போட்டு விட்ருங்க. உங்கள் கொரியர் சார்ஜ் செலவு மட்டும் வரும், உங்களுக்கு கொரியர் மட்டும் செலவு, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஏன் உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தோம்னா ரெண்டு மாதம் வாரண்டி தரோம் அந்த மிஷினுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா, எங்கேயுமே ரெண்டு மாதம் தர மாட்டாங்களே. வாரண்டினால ஒரு வருஷம் ஆறு மாதம் இந்த மாதிரி தான் வரும். ஏன் ரெண்டு மாதம் நீங்கள் மட்டும் தரீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, நீங்கள் எடுக்கிற மிஷின் எல்லாமே சைனா ஐட்டம். சைனா ஐட்டங்கிறதுனால அதுக்கு வந்து கம்பெனி சைட்லேருந்து வாரண்டி வராது. கம்பெனி சைட்லேருந்து வாரண்டி வராத மிஷினுக்கு பூராமே நம்ம ரெண்டு மாதம் வாரண்டி தரோம், அவ்வளோதான். இதில் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. உங்கள் நீங்கள் இதே பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனியாக வேறு ஒரு கடையில் போய் எங்கேயாவது எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. நம்மக்கிட்ட எடுக்கிற க மிஷின் எடுக்கிறவங்கக்கிட்ட கஸ்டமர்கிட்ட தெரியும் எப்படி நம்ம ரெஸ்பான்ஸ் எப்படி என்ன ஏதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு மிஷினை இப்படியெல்லாம் யூஸ் பண்ணுங்கன்னு நம்ம ஹேண்டில் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லிடுவோம். அது மாதிரி தான் அவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கும் மிஷின் வேணும், இந்த மாதிரி வாரண்டியோடு வேணும் அப்படின்னா, நல்ல சர்வீஸும் இருக்குது, ரேட்டு கம்மி, நல்ல மிஷின் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள்.